அனைவருக்கும் என் இனிய முதற்கண் வணக்கம். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க மக்களுக்கு தொண்டு செய்து வாழ்ந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் குமாரசாமி சிவகாமியம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவர் விருதுநகரில் உள்ள சத்திரிய வித்யாலயாவில் தமது பள்ளி படிப்பினை தொடங்கினார். தனது ஆறாவது வயதில் தந்தை மறைந்ததால் ஆறாம் வகுப்பு படிக்கும் போதே தன் படிப்பை நிறுத்திவிட்டார். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்ற கூற்றிற்கிணங்க மாமாவின் துணிக்கடையில் வேலை பார்த்தபடி செய்தித்தாள் வாசிக்கும் பழக்கம் கொண்டிருந்தார். அரசியல் பொதுக்கூட்டங்கள் பலவற்றில் பங்கேற்று வந்தார். இவரது அரசியல் ஈடுபாட்டை தடுக்க குடும்பத்தினர் இவரை கேரளத்தில் உள்ள மற்றொரு மாமாவிடம் அனுப்பினர். அங்கேயும் சென்று வைக்கம் என்னும் ஊரில் பெரியார் நடத்திய சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டார். பின்னர் விருதுநகர் திரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காங்கிரஸில் முழு நேர தொண்டராக இணைந்தார். சொலன் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ் வள்ளல் யாருக்கும் அரிது என்ற குரலுக்கிணங்க ரவுலட் சட்டத்தையும் பஞ்சாப் படுகொலையும் எதிர்த்து பல பொதுக்கூட்டங்களில் உணர்ச்சி பொங்க புரட்சியாக பேசினார். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவதென்பது இழுக்கு என்பதற்கிணங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஒத்துழையாமை இயக்கம், இருபத்தி மூன்றில் மதுரை கள்ளுக்கடை மறியல், இருபத்தி ஏழில் சைமன் குழு எதிர்ப்பு, இருபத்தெட்டில் வாள் போராட்டம் போன்ற பல்வேறு போராட்டங்களில் தைரியத்துடன் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூன்றாம் நாள் ராஜாஜி தலைமையிலான உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்று சிறைக்கு சென்றார். பின்னர் விடுதலை செய்யப்பட்டார். கட்சி பணிகளில் ஈடுபடுவதற்காக பல உச்ச பதவிகளை துச்சம் என்று உதறி தள்ளியவர். மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்வார், தன் கர்மமே கண்ணாயினார் என்ற பாடலுக்கிணங்க கட்சி பணிகளில் கர்ம வீரராக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு சத்தியமூர்த்தியால் முன்மொழியப்பட்டு தேர்தலில் நின்று தமிழக காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது கைது செய்யப்பட்டார். மூன்றாண்டு சிறைவாசத்துக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஜூன் முப்பதாம் நாள் விடுவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியா விடுதலை பெற்ற போது தமிழக காங்கிரஸ் தலைவராக மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்தியா குடியரசு நாடாயிற்று. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் ராஜாஜியை முதல்வராக முன்மொழிந்தார். பின்னர் அவரது கொள்கைகள் எதிர்ப்புகளை சந்தித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஏப்ரல் பதிமூன்றாம் நாள் காமராஜர் தமிழ்நாட்டு முதலமைச்சராக ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தன் அமைச்சரவையில் தன்னை எதிர்த்து போட்டியிட்டவர்களையும் இணைத்து கொண்டார். எதிர்க்கட்சியினரும் போற்றும்படி அமைந்தது காமராஜர் ஆட்சி. சுமார் ஒன்பது ஆண்டுகள் தொடர்ந்து முதல்வராக ஆட்சி புரிந்தார். இந்த ஒன்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் பொற்காலம் என்று இன்றளவிலும் போற்றப்படுகிறது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ற குரலுக்கிணங்க பள்ளி மற்றும் கல்வி வளர்ச்சிக்காக இருபத்தைந்து மாதங்களில் நூத்தி முப்பத்தி ஒரு மாநாடுகள் நடத்தினார். நடத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி திரட்டினார். வெள்ளத்தால் அழியாது, வெந்தனலால் வேகாது, கள்வராலும் கொல்லத்தான் முடியாதது கல்வி என்பதற்கிணங்க இலவச கட்டாய கல்வி கொண்டு வந்தார். சீருடை திட்டம் கொண்டு வந்து சமதர்ம சமுதாயத்திற்கு வழிவகுத்தார். வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்று பழக்கல்வி தந்து இப்பாரினை உயர்த்திடுவோம் என்ற பாரதியின் பாட்டுக்கிணங்க மதிய உணவு திட்டம் கொண்டு வந்து மாணவர்களின் பசியை போக்கி கல்வி பயில்வித்தார். படிக்காத மேதையாக இருந்தாலும் படிப்புக்கு பல திட்டங்களை தீட்டி கல்வி கண் திறந்தவர் என்று நம்மால் போற்ற பெற்றார். உழுவார் உலகத்தார்க்கு ஆணி என்ற குறளுக்கிணங்க விவசாயம் மறுமலர்ச்சி அடைய மணிமுத்தாறு, கீழ்பவானி, கிருஷ்ணகிரி, வைகை, ஆழியாறு, சாத்தனூர் போன்ற பல்வேறு அணைகள் இவர் ஆட்சியில் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி அறுநூறு குளங்கள் சீரமைக்கப்பட்டன. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற முண்டாசு கவியின் பாட்டுக்கிணங்க தொழிலிலும் பல முன்னேற்றங்களை கொண்டு வந்தார். பெரம்பலூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, திருச்சி பெல் தொழிற்சாலை, காகித ஆலைகள், சர்க்கரை ஆலைகள் போன்ற பல்வேறு ஆலைகள் இவர் ஆட்சியில் தோற்றுவிக்கப்பட்டன. தொழிற்பேட்டைகள் பல உருவாக்கப்பட்டன. பதிமூன்றாயிரத்தி முன்னூறு கிராமங்கள் மின்சார வசதி பெற்றன. இந்தி இந்தியாவிலேயே மின்சார வசதி பெற்ற கிராமங்கள் தமிழ்நாட்டில்தான் அதிகம் இருந்தன. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்ற குறளுக்கு எடுத்துக்காட்டாய் அமைந்தது காமராஜர் அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு ராமநாதபுரத்தில் வெள்ளம் வந்தபோது தானே உடனடியாக அங்கு சென்று இடுப்பளவு வெள்ளத்தில் இறங்கி நிவாரணத்திற்கான பணிகளை செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு காமராஜர் திட்டத்தின்படி மூத்த தலைவர்கள் பதவி விலகி கட்சி பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று கூறினார். அவ்வாறே தமது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து அனைத்திந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நேருவின் மறைவிற்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரியையும், சாஸ்திரியின் மறைவிற்கு பிறகு இந்திரா காந்தியையும் பிரதமராக்கி கிங் மேக்கர் என்று போற்ற பெற்றார். இவ்வாறு பெருந்தலைவர், கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர் என்றெல்லாம் போற்றப்பட்ட காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் இரண்டாம் நாள் இயற்கை எய்தினார். காமராஜர் வழியில் நடந்து நம் தாய் தமிழ்நாட்டினை முன்னேற்றுவோம். ஒரு முறை பிறப்போம், ஒரு முறை இறப்போம், உலகினில் சுவடுகள் பதிப்போம். நன்றி, வணக்கம்.